Hello friends, welcome back to Nisha's dairy world. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இஞ்சிகொத்து பணியாரம் எவ்வளோ ஈஸியாக நல்லா டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு வீட்டிலே செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து ஒரு ஒரு கிலோ மைதா மாவு எடுத்திருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். முந்நூறு நெய் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து முந்நூறு நெய்யை நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கிறலாம். நல்லா சூடாகணும். சூடானதுக்கு அப்புறம் நம்ம வந்து மைதாவில் ஊற்றிக்கலாம். இப்போ சூடாகிட்டு இருக்கட்டும். இதுக்கு நான் வந்து ஜீனி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நான் முக்கால் கப் ஜீனி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு எழுபத்தஞ்சி கிராம் இருக்கும். நூறு கிராம் கிடையாது, எழுபத்தஞ்சி கிராம். இதுக்கு வந்து கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது உப்பும் ஜீனி நல்லா கரைஞ்சி வரணுங்கிறதுக்காக நான் தண்ணி சேர்த்துட்டேன். இதுலேயே சேர்த்து வச்சுருக்கேன். நம்ம வந்து ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி ஊற்றினாலே போதும். இது நல்லா கரையட்டும். இப்போ வந்து நம்ம நெய் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம நம்ம மைதாவில் வந்து ஊற்றிக்கிடலாம். பாருங்கள் எந்த அளவு பொரிஞ்சு வருதுன்ட்டு. இந்த அளவு நம்ம ஹீட் ஆனதுக்கு அப்புறம் தான் ஊற்றணும். இப்போ கை போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ண முடியாது. அதனால ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சேல்ஸ் கூட பண்ணலாம். நீங்கள் வந்து எவ்வளோ வந்து செலவாகுது என்னன்னு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தக்கன வந்து ஒரு பாக்கெட் போட்டு நல்லா வந்து ஒரு இதை வந்து சேல்ஸாக பண்ணலாம். இது ஒரு நல்ல பிஸ்னஸாக தான் இருக்கும். நம்ம வந்து இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம்ல ஜீனியும் உப்பும் சேர்த்து அதை வந்து நம்ம இதில் ஊற்றி நல்லா கிளறி விடலாம். நெய் வந்து எல்லா மைதாவுலையும் கலர்ற மாதிரி தான் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த தண்ணியை சேர்க்கணும். தண்ணி வந்து குறைவாகவே சேர்த்துக்கிறோங்க, அதிகம் சேர்த்துறாதீங்க. அதிகமாக தண்ணி சேர்ந்துச்சுன்னு சொன்னால் நம்ம வந்து பொரிச்சு எடுக்கிறப்போ நல்லா எண்ணெய் குடிக்கும். அப்படி இல்லைன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா வராது. அதனால தண்ணி வந்து கம்மியாகவே சேர்த்துக்கிறோங்க. இப்போ வந்து சப்பாத்தி மாவு பக்குவம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து பிசைஞ்சிடாதீங்க. கொஞ்சம் டைட்டாகவே இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம நல்லா வளர்த்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் திக்னஸாகவே வளங்க, ரொம்ப நைஸாக வளர்த்துறாதீங்க. அப்புறம் வந்து ஒரு கடக்கு முடக்குன்ட்டு மொறு மொறுன்னு வரும், நல்லா இருக்காது. அதனால கொஞ்சம் திக்னஸ் இருக்கணும். இந்த மாதிரி வளர்த்துட்டு நம்மளுக்கு வந்து ஒரு ஷேப் வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நாலு பக்கமும் நம்ம வந்து கட் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது எங்கள் அம்மா தான் எங்களுக்கு செஞ்சு தர்றாங்க. இது வந்து எங்கள் அம்மாவுடைய ஸ்பெஷல். எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் எங்களுக்கு நல்லா செஞ்சு தருவாங்க. இப்போ எங்கள் அம்மா எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க, எங்களுக்கு வந்து செஞ்சு தந்திருக்காங்க. அதைத்தான் நான் இப்போ வந்து வீடியோ எடுத்து போடுறேன். யார் வீட்லலாம் இந்த மாதிரி வந்து உங்கள் அம்மா வந்து செஞ்சு தருவாங்க அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்மளுக்கு என்ன ஷேப் வேணுமோ செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து எடுத்து கட் பண்ணி தந்திருக்காங்க. எவ்வளோ திக்னஸாக இருக்குன்னு பார்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம வந்து இதை வந்து பொரித்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம வளர்த்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா பொரித்து எடுப்போம். இல்லைனாக்கா வந்து எண்ணெய் வந்து ஹீட் ஆகிடுச்சுன்னா அப்புறம் ரொம்ப பொரிஞ்சு போயிடும். அதுக்காக எல்லாத்தையும் வளர்த்து ஒரு இதில் பிளேட்டில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம வந்து நான் வந்து இப்போ ஒரு லிட்டர் ஆயில் ஊற்றி நல்லா ஹீட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா ஹீட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறேங்க. வச்சுட்டு வந்து இதை நம்ம வந்து பொரிக்க போட்டுடலாம். இதே மெத்தடில் நீங்கள் கோதுமை மாவுலேயும் செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எந்த எப்படி ரிசல்ட் வந்திருக்கு, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் அப்படியே அள்ளி போட்டுறாதீங்க. போட்டிங்கன்னா அப்படியே வளைஞ்சி நெளிஞ்சி ஒரு மாதிரியாக போயிடும். அதனால ஒன்று ஒன்றா போடுங்க. இந்த பாருங்கள் இந்த அளவுக்கு. ஆனால் பெரட்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா ஒரு பக்கம் மட்டும் தீஞ்சு போயிடும். இந்த பாருங்கள் எந்த அளவு அழகாக பொரிச்சு எடுத்துட்டாங்கன்னு. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.